30, நாளைக்கு 31 என்ன நடக்கும்? புது வருட கொண்டாட்டம். கொண்டாட்டம் என்றால் இஸ்லாம் எங்களுக்கு என்ன கொண்டாட்டத்தை சொல்லி தருது? ரெண்டே ரெண்டு கொண்டாட்டம் தான் எங்களுக்கு இருக்குது. ஒன்று நோன்பு பெருநாள், ரெண்டாவது ஹஜ்ஜு பெருநாள். அந்த பெருநாள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், புதிய ஆடை அணியலாம், நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், அந்த நாளில் கொண்டாடலாம். அந்த நாளில் நோன்பு பிடிக்கிறது என்னது? ஹராம். இதை தவிர்ந்த இஸ்லாமியர்களுக்கு கொண்டாடப்படக்கூடிய நாட்கள் என்று வேறு எந்த நாட்களும் கிடையாது. ஆனால் எங்களுடையவர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவங்க, முஸ்லீம்கள் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கலாச்சாரமாக அந்நிய மத கலாச்சாரத்தை 2 நாளைக்கு தத்தெடுப்பாங்க. என்றால் அவர்களுக்கு இப்போ நாம் நம்முடைய நினைப்பெல்லாம் இது பெரிய பாவம் இல்லைண்டு. இதெல்லாம் இப்போ சிறுக்கு செய்கிற மாதிரி, அடுத்தது சிலைகளை வணங்குற மாதிரி, ஒரு பொம்பளை பொட்டு வச்சுக்கு வந்தால் அல்லது நம்முடாக்கள் போய் என்னது கோயிலுக்கு போய் வணங்கினா அது பெரிய பாவம்னு நினைப்போம். இப்போ இதெல்லாம் புதினம் பார்க்கறது, இதெல்லாம் கொண்டாட போகிறதுங்கிறது எங்களோட பார்வையில் என்ன, இதெல்லாம் பாவம் இல்லை, சும்மா ஒரு ஒரு முஸ்பத்துக்கு செய்கிறது. என்னது முஸ்பத்துக்கு செய்கிறது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமி ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு சமுதாயத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ நீங்கள் அவங்களோட தான், நீங்கள் முஸ்லீம்கள் இல்லை. அவங்களோட யாரு? நீங்கள் இந்துக்களுக்கு ஒப்பாக நடந்தால் நீங்கள் இந்துக்களோட, நீங்கள் அவங்களோட எழும்புவீங்க, நீங்கள் அப்படியே போயிடுவீங்க. நீங்கள் முஸ்லீம்கள் என்று பேர் வச்சாலும், நீங்கள் முஸ்லீம்கள் என்று நடந்தாலும் நீங்கள் அவங்களோட, நீங்கள் திருந்துற வரைக்கும் அவங்களோட இருப்பீங்க. அன்பார்ந்தவர்களே, ஈமானிய உறவுகளே, இதெல்லாம் சின்ன கிண்ண பாவம் இல்லை. இன்றைக்கு நாம் பார்த்தா, இன்றைக்கு நாளைக்கு மறுநாள், நாளை அல்லது நாளைக்கு நள்ளிரவு 12 மணிக்கு கோல் பேஸில் ஒரு பெரிய சனமே என்ன செய்யும், வரும். வந்தா அங்கே நடக்கிற கூத்துக்களும், அங்கே நடக்கிற பாட்டுக்களும், அங்கே நடக்கிற அனாச்சாரங்களும் சுபஹானல்லாஹ். நம்முடாக்கள் என்ன செய்யறது? போனால் அந்த இடத்துக்கு போனால் ஆண் பெண் கலப்பு, அந்த டைம்ல நடக்கிற விஷயங்கள், மியூசிக் அண்டு, கச்சேரி அண்டு, வெடிலண்டு, அப்படி அண்டு இப்படி அண்டு நிறைய அனாச்சாரங்கள் நடக்குது. இதை நாங்கள் என்ன செய்யறது? போய் பார்த்துக்க நிற்கிறேன். நாங்கள் ஒன்றும் செய்யறதில்லை, சும்மா போய் பார்த்துக்க நிற்கிறேன். பார்த்துக்க நிற்கிறதுல ஒன்றும் இல்லையே. நாங்கள் அந்த பாவங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறோம். புது வருட கொண்டாட்டங்களுக்குரிய கேக்கை வாங்குகிறோம், அதை வெட்டி விற்பதற்கான விளம்பரங்களை செய்கிறோம், அதற்கு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுக்கிறோம். இப்படி என்று சொல்லி நாங்கள் எதை செய்யக்கூடாது என்று சொல்ல வேண்டுமோ, எதை செய்யக்கூடாதோ, எதை தடுக்க வேண்டுமோ அதை ஆர்வமூட்டி கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் இதை சொல்ல வந்த மார்க்கம் அல்ல.